ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் 7. திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் 7. நிகழ்ச்சிக்கு போகலாம். இடைக்கால திருச்சபையில் பல சீர்கேடுகள் புகுந்திருந்தன. புனிதர்களுக்கு செலுத்திய மிதமிஞ்சிய வணக்கம், எங்கும் புதுமைகளை எதிர்பார்த்தல், தீய சக்திகள் பற்றிய மூட நம்பிக்கை என்று பல வகைகளில் மக்களது ஆன்ம வாழ்வு குறைகளை கொண்டிருந்தது. வரிகள், கட்டணங்கள் அடிப்படையில் திருச்சபை நிர்வாகம் செயல்பட்டது. அரசியல் நோக்கங்களுக்காக ஆன்மீக அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஆன்மீக அதிகாரம் விலை பேசப்பட்டது. உறவினருக்கு திருச்சபை உயர் அதிகாரிகள் தனி சலுகை காட்டினர். ஆங்காங்கே ஆயர்கள், குருக்கள், துறவியர் ஒழுக்கமற்ற வாழ்க்கை நடத்தினர். தகுதியற்ற கர்தினால்கள் தகுதியற்ற சில திரு தந்தையரை தேர்ந்தெடுத்தனர். அதுபோலவே தகுதியற்ற சில திருத்தந்தையர் தகுதியற்ற கர்தினால்களை நியமித்தனர். திருச்சபை தலைமை பீடம் அரசியல் சூழ்ச்சிகளில் ஈடுபட்டது. சீர்கேடுகள் மட்டுமே திருச்சபையில் நிலவின என்று சொல்வது சரியல்ல. ஏனென்றால் இடைக்காலத்தில் மக்களிடையே சமய உணர்வும் பக்தி உணர்வும் ஆழமாக இருந்தன என்றாலும் மக்களின் சமய உணர்வும் சமய வாழ்வும் அன்றைய சமூக கலாச்சார அரசியல் வாழ்வோடு இணைபிரியா விதத்தில் பிணைந்திருந்ததால் திருச்சபையில் எழுந்த சீர்திருத்தம் சமயம் சார்ந்த ஒன்றாக மட்டுமே இருக்கவில்லை. ஒருவர் ஜெபம் நற்செயல் புரியும் போது சாவுக்கு பின் அவரது பாவத்திற்கான தண்டனை குறையும் என்பதை காட்ட ஞான பலன்கள் வழங்கப்பட்டன. ஆனால் சிலர் இதை தவறாக பயன்படுத்தி பணத்திற்காக ஞான பலன்களை விலை பேச முயன்றனர். கத்தோலிக்க இறையியல் கொள்கைகளில் தெளிவின்மை நிலவியது. டொமினிக்கர் சபையை சார்ந்த டெர்சல் என்ற துறவி ஞான பலன்களை ஒரு மாய சக்தி போல விளக்கி அப்பலன்களை விலை பேசிய போது மார்ட்டின் லூத்தர் அதை எதிர்த்தார். மார்ட்டின் லூத்தர் ஜெர்மனியில் ஐஸ்லேபன் என்ற சிற்றூரில் 1483ஆம் ஆண்டு பிறந்தார். 1501இல் எர்புர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்தார். 1505இல் தத்துவ இயல் முதுகலை பட்டம் பெற்றார். அந்த பல்கலைக்கழகத்தில் நிலவிய சிந்தனை பாணி லூத்தரை ஆழமாக பாதித்தது. அது என்னவென்றால், கடவுளின் மகிமைக்கு முன் மனிதன் ஒரு தூசி போன்றவன். ஒருவன் பாவ நிலையில் இருப்பதும் அருள் நிலையில் இருப்பதும் கடவுளை பொறுத்தது. கடவுள் ஒரு பாவியை கருணை கண் நோக்கினால் அவன் அருள் பெறுகிறான், நல்லவனாகிறான். முன்போல பாவியாக இருப்பினும் கடவுளின் அருளை பெற்ற மனிதன் கடவுளின் கண்களுக்கு அருள் பெற்றவனாகி விடுகிறான். கடவுளின் இரக்கத்தை நம்பி மனிதன் வாழ வேண்டும். அருள் அடையாளங்களோ மீட்பின் வழி என்ற முறையில் திருச்சபையோ மனிதனுக்கு உதவிட இயலாது. இந்த சிந்தனை முறைதான் லூத்தரை ஆழமாக பாதித்தது. மார்ட்டின் லூத்தர் சட்டவியல் பயில வேண்டும் என்பதுதான் அவரது தந்தையின் விருப்பம். 1505இல் கோடை காலத்தில் எர்புர்ட் பல்கலைக்கழகத்திற்கு போகும் வழியில் ஒரு கடும் புயல் வீசத் தொடங்கியது. லூத்தருக்கு வெகு அருகிலே திடீரென ஓர் இடி விழுந்தது. பயத்தால் நடுங்கிய லூத்தர் ஒரு நேர்ச்சை செய்தார். ஒரு துறவற சபையில் புகுந்து துறவியாகிட இறைவனுக்கு வாக்களித்தார். இந்நிகழ்ச்சி நடந்த 15ஆம் நாள் ஜூலை 17ஆம் நாள் லூத்தர் எர்புர்ட் நகரில் புனித அகுஸ்தீன் சபை துறவற மடத்தில் சேர்ந்தார். 2 ஆண்டுகள் பயிற்சிக்கு பிறகு 1507 ஏப்ரல் 3ஆம் தேதி குருவாக திருநிலைப்படுத்துதல் பெற்றார். இறையியல் படிப்பை தொடர்ந்தார். மனிதன் எப்படி இறை அருள் பெறுகிறான்? திருப்பலி மற்றும் அருள் அடையாளங்களின் பொருள் யாது? திருத்தந்தை திருச்சபையின் தலைவர் என்றால் என்ன அர்த்தம்? இவை போன்ற கேள்விகளுக்கு அன்று தெளிவான பதில் இல்லை. இவை பற்றி வெவ்வேறு கருத்துக்கள் இறையியலாளர்களால் விவாதிக்கப்பட்டன. புனித அகுஸ்தீனார் இறை அருள் பற்றியும் மனிதனின் கதி முன்குறிக்கப்பட்டிருப்பது குறித்தும் வழங்கிய போதனை, தனது பாவ நிலை இறைவனின் விருப்பப்படி அவர் தன்னை தண்டிக்க முடியும் என்ற உணர்வு லூத்தரின் உள்ளத்தில் கலக்கம் ஏற்படுத்தியது.
இறையியலில் முனைவர் பட்டம் பெற்ற பின் லூத்தர் விட்டன்பர்க் பல்கலைக்கழகத்தில் விவிலியம் பயிற்றுவித்தார். குறிப்பாக திருப்பாடல்கள், ரோமையர், கலாத்தியர், எபிரேயர் ஆகிய விவிலிய நூல்களுக்கு விளக்க உரை வழங்கினார். 1518 1519 விட்டன்பர்க் துறவற மடத்து கோபுரத்தில் கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் செயல் ரோமையர் புஸ்தகம் அதிகாரம் 1 வசனம் 17 பற்றி லூத்தர் ஒரு புத்தொளி பெற்றார். அதாவது பழிவாங்கும் எண்ணத்தோடு ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்து செயல்படுபவரல்ல கடவுள். மாறாக கடவுள் தம் மகனின் பாடுகளை முன்னிட்டு பாவியின் மேல் மனமிறங்கி அதன் வழி பாவியை தமக்கு ஏற்புடையவன் ஆக்குகிறார். கடவுளின் நீதி பற்றிய இந்த புதிய அனுபவம் அருள் அடையாளங்களை லூத்தர் புதிய முறையில் புரிந்து கொள்ள வழியாயிற்று. மனிதன் ஆழ்ந்த நம்பிக்கையோடு கடவுளிடம் சரணடையும் போது மீட்பு பெறுகிறான். எனவே வெளி சடங்குகளாகிய அருள் அடையாளங்கள் பொருளிழந்து விடுகின்றன. விவிலியம் மட்டுமே போதும், நம்பிக்கை மட்டுமே போதும், இறையருள் மட்டுமே போதும். இது லூத்தரின் புதிய அணுகுமுறைக்கு, இறையியலுக்கு அடித்தளம் ஆயிற்று. ஞான பலன்களை விலை கொடுத்து வாங்கலாம் என்பது போன்ற டெர்சல் என்ற துறவி போதித்து வந்ததை லூத்தர் கண்டித்து ஞான பலன்கள் பற்றி 95 முடிவுகள் என்றொரு அறிக்கையை உருவாக்கி அதை சம்பந்தப்பட்ட ஆயர்களுக்கு அனுப்பினார். அவருடைய நண்பர் ஒருவர் அதை அச்சடித்து பிரதிகளை எல்லா இடங்களிலும் லூத்தரின் அனுமதியின்றியே பரப்பிவிட்டார். ஞான பலன்கள் பற்றி விவாதிக்க வேண்டும் என்று லூத்தர் விரும்பினாரே ஒழிய அவற்றை நேரடியாக தாக்கவில்லை. ஞான பலன்களுக்காக பணம் பெறுவது இயலாது என்றதும் ஆல்பிரெக்ட் என்ற ஜெர்மானிய ஆயர் லூத்தர் தப்பறை கொள்கையை போதிக்கிறார் என்று ரோமையில் வழக்கு தொடர்ந்தார். ஜெர்மனியில் ஆக்ஸ்புர்க் என்ற நகரில் திருத்தந்தையின் பிரதிநிதி கர்தினால் கஜத்தான் லூத்தரின் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை விசாரித்தார். லூத்தர் தன் கருத்துக்களை பின்வலிக்க மறுத்துவிட்டார்.
ஞான பலன்கள் தவறாக பயன்படுத்தப்படுகின்றன எனும் லூத்தரின் குற்றச்சாட்டிலிருந்து அவர் திருத்தந்தையின் அதிகாரத்தை ஏற்கவில்லை. திருச்சபையின் இயல்பையும் அருள் அடையாளங்களையும் பற்றி தவறான கருத்து கொண்டுள்ளார் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தன. திருச்சபையின் வாழ்க்கை அமைப்பையும் அருள் அடையாளங்களையும் லூத்தர் செயல்வழி கடவுளுக்கு ஏற்புடையவராக மாறும் முயற்சி ரோமையர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை கூறி அவற்றை நிராகரித்தார். காணப்படும் திருச்சபை அமைப்பு அலகையின் வேலை என்றார். திருத்தந்தையை எதிர் கிறிஸ்து என்றார். 1521ஆம் ஆண்டு லூத்தர் திருச்சபையிலிருந்து விலக்கப்பட்டார். ஜெர்மனியில் பல இளவரசர்கள் லூத்தரின் வழியில் சென்றார்கள். திருச்சபையில் மீண்டும் பிளவு ஏற்பட்டது. தொடக்கத்தில் லூத்தர் ஒரு புதிய சபையை உருவாக்க எண்ணவில்லை. 1519 அவர் திருச்சபையை பிளவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது, நான் அவ்வாறு செய்யவும் மாட்டேன் என்று கூறியிருந்தார். சமய காரணங்கள் தவிர அரசியல் லாபம் கருதியும் பல ஜெர்மானிய இளவரசர்கள், ஆளுநர்கள் லூத்தரின் கொள்கைகளை பரப்பி தம் நாட்டு பகுதிகளில் திருச்சபையை தம் ஆளுகைக்குள் கொண்டு வர முயன்றார்கள். இதுவும் பிளவு ஆழமாகிட ஏதுவானது. 1509 முதல் 1564 வரை வாழ்ந்த ஜான் கால்வின், பிரெஞ்சு இனத்தவராகிய இவர் லூத்தரின் சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொண்டு ஜெனீவா நகரில் தங்கியிருந்தார். விவிலியத்தில் வெளிப்படையாக கூறப்படாத எதையும் இவர் ஏற்க மறுத்தார். ஒவ்வொருவரையும் கடவுள் முன்குறித்து வைக்கிறார் என்று இவர் போதித்தார். அதாவது மீட்பு பெறுபவர் யார், தண்டனை பெறுபவர் யார் என்பதை கடவுளே முன்குறித்து விடுகிறார். மனிதன் மீட்புக்காக முயற்சி செய்து வெற்றி பெற முடியாது என்று போதித்தார். 1484 முதல் 1531 வரை வாழ்ந்த சுவிங்கிலி, இவர் சுவிட்சர்லாந்து நாட்டில் சூரிக் நகரில் ஒரு சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கினார். நற்கருணை என்பது வெறுமனே ஒரு நினைவு சடங்கே ஒழிய அதில் கிறிஸ்துவை நாம் உண்மையாக பெறுவதில்லை என்று கூறினார். ஆனால் லூத்தர் இக்கருத்தை கடுமையாக மறுத்தார்.
மறு திருமுழுக்காளர்கள். குழந்தை திருமுழுக்கை ஏற்காத இவர்கள் வயது வந்தவர்கள் மீண்டும் திருமுழுக்கு பெற வேண்டும் என்று வாதாடினார்கள். கத்தோலிக்கரும் சீர்திருத்த சபையினரும் இவர்களை எதிர்த்தனர். லூத்தரன் சபை, கால்வின் சபை, மறுமுழுக்கு சபை ஆகியவை கத்தோலிக்க திருச்சபையின் கொள்கைகளிலிருந்து மாறுபட்டன. நாள் செல்ல செல்ல இன்னும் பல சபைகள் தோன்றின. திருச்சபை என்பது புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக மெய்மையே அன்றி புலனாகும் வரலாற்று யதார்த்தம் அல்ல என்ற சீர்திருத்த தத்துவம் பல சபைகள் தோன்ற அடித்தளம் ஆயிற்று. எட்டாம் கென்றி மன்னரால் இங்கிலாந்தில் ஆங்கிலிக்கன் சபை உருவாக்கப்பட்டது. கொள்கை வேறுபாட்டின் அடிப்படையில் அல்லாமல் தனிப்பட்ட அரசியல் அங்கீகாரங்களுக்காக இச்சபை தோன்றியது. இளமையில் கென்றி பக்தியுள்ள கிறிஸ்தவனாக வாழ்ந்தான். லூத்தரை எதிர்த்து 7 அருளடையாளங்கள் என்ற நூலை எழுதி திருத்தந்தை 10ஆம் லியோ என்பவரிடமிருந்து விசுவாசத்தின் பாதுகாவலன் என்ற பாராட்டை பெற்றிருந்தான். ஸ்பெயின் நாட்டு பெர்டினாந்து மற்றும் இசபெல் ஆகியோரின் மகளாகிய கேத்ரீனை கென்ரியின் அண்ணன் ஆர்தர் மணந்திருந்தான். அவன் சில மாதங்களில் இறந்திடவே கென்றி அவளை மணந்தான். முந்தைய திருமணத்தில் தாம்பத்திய உறவு நிகழவில்லை என்று திருச்சபை நீதிமன்ற தீர்ப்பின் வழி விலக்கும் அளிக்கப்பட்டது. 1503 கென்றி கேத்தரின் திருமணம் நிகழ்ந்தது. தம்பதியருக்கு ஆண் வாரிசு இல்லை. அரசன் ஆன்னி பொலின் என்ற அரசவை பெண்ணை மணம் செய்ய எண்ணினான். தனக்கும் கேத்ரீனுக்கும் நிகழ்ந்த திருமணத்தை ரத்து செய்ய கேட்டான். 1523 முதல் 1534 வரை திருத்தந்தையாக இருந்த 7ஆம் கிளமண்ட் தெளிவான முடிவெடுக்காமல் காலம் தாழ்த்தினார். ஹென்றி மறுமணம் செய்யக்கூடாது என்றும் செய்தால் திருச்சபையிலிருந்து விலக்கப்படுவார் என்றும் திருத்தந்தை அறிவித்தார். இங்கிலாந்தில் ஆயராக இருந்த உல்சி தமக்கு விவாகரத்து வழங்குவார் என்று எதிர்பார்த்து ஹென்றி ஏமாற்றம் அடைந்தார். அவரை பதவி நீக்கம் செய்தான். தாமஸ் கிராம்வெல் என்ற வழக்கறிஞன் ஹென்ரிக்கு ஓர் ஆலோசனை கொடுத்தான். ஹென்ரியும் பிற ஜெர்மானிய ஆளுநர்கள் போல திருத்தந்தையின் அதிகாரத்தில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளலாமே என்பதுதான் அந்த ஆலோசனை. எனவே அரசன் 1531 தன்னைத்தானே இங்கிலாந்து நாடு மற்றும் அதன் சபையின் தலைவன் என்று அறிவித்துக் கொண்டான். உல்சியை பதவி நீக்கிய பின் ஹென்றி சர் தாமஸ் மூர் என்ற வழக்கறிஞரை நாட்டின் தலைமை செயலராக 1529 நியமித்திருந்தான். அரசனின் மணவிலக்கு சம்பந்தமாக தாம் ஈடுபட போவதில்லை என்று அறிவித்துவிட்ட பின்னரே அப்பதவியை தாமஸ் மூர் ஏற்றார். 1534 இங்கிலாந்து நாட்டிற்கும் அங்குள்ள திருச்சபைக்கும் தானே தலைவன் என்பதை மக்கள் மன்றத்தால் உறுதிப்படுத்த செய்ததும் ரோமை தலைமை பீடத்திலிருந்து பிரிந்து சென்றான் மன்னன். அரசனை திருச்சபையின் தலைவனாக ஏற்கவோ அவனுக்கு கீழ்ப்படிய உறுதிமொழி கொடுக்கவோ தாமஸ் மூர் மறுத்துவிட்டார். மனசாட்சி காரணமாக 1532 தாமஸ் மூர் தம் பதவியை துறந்தார். ஆனால் மக்களின் நன்மதிப்பை பெற்றிருந்த தாமஸ் மூர் தனக்கு பணியாதிருப்பதை அரசனால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. எனவே தாமஸ் மூர் அரசனுக்கு துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு 1535 தலைவெட்டி கொல்லப்பட்டார். அவரோடு ரோசெஸ்டர் நகர ஆயர் ஜான் பிசர் என்பவரும் கொல்லப்பட்டார். இவ்விருவரையும் திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் 1935 புனிதர் நிலைக்கு உயர்த்தினார். தாமஸ் மூருக்கு பிறகு தலைமை செயலராக பதவியேற்ற கிராம்வெல் ஹென்றி அரசனோடு சேர்ந்து கொண்டு இங்கிலாந்தில் துறவற மடங்களை மூடினான். இங்கிலாந்தில் லூத்தர் மற்றும் ஸ்விங்கிலியின் கொள்கைகள் பரவின. பிற்காலத்தில் இங்கிலாந்து சபையின் ஒரு பகுதியினர் கத்தோலிக்க சபைக்கு மிகவும் ஒத்த விதத்தில் தமது திருச்சபை வாழ்வை அமைத்துக் கொண்டனர். இவர்கள் தம்மை சீர்திருத்த சபையினர் என்று கூறுவதை விட உண்மையான கத்தோலிக்கர்கள் என்று கூறுவதில் பெருமை கொள்கின்றனர். இது உயர் ஆங்கிலிக்க சபை எனப்படுகிறது. லூத்தர், ஸ்விங்லி, கால்வின், எட்டாம் ஹென்றி போன்றவர்கள் ஒரே திருச்சபையில் பிரிவுகளை ஏற்படுத்தினர் என்றாலும் திருச்சபையில் சீர்திருத்தத்தின் தேவை எல்லோராலும் உணரப்பட்டது. சீர்திருத்த இயக்கம் தொடங்குவதற்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னரே சீர்திருத்தத்தின் தேவையை பலர் வலியுறுத்தி இருந்தனர். இதை நாம் கடந்த நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். மறுமலர்ச்சி கால திருத்தந்தையர் பெரும்பாலும் உலக காரியங்களிலும் தங்கள் ஆட்சியை விரிவுபடுத்துவதிலும் ஈடுபட்டிருந்தனரே தவிர திருச்சபையின் சீர்திருத்தத்தை பற்றி கவலைப்படவில்லை. அது மட்டுமல்ல, திருத்தந்தையின் தலைமை அலுவலகமும் சீர்திருத்தத்தை செயல்படுத்த ஊக்கம் இல்லாதிருந்தது. இன்னொரு சிக்கல் அக்கால அரசர்களிடமிருந்து வந்தது. இவர்கள் திருச்சபையை தம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயன்றார்கள். குறிப்பாக இரண்டு கத்தோலிக்க அரசர்கள், அதாவது ஜெர்மனியில் உள்ள ஐந்தாம் சார்லஸ் மற்றும் பிரான்சில் உள்ள முதலாம் பிரான்சிஸ் ஆகிய இருவரும் தமக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த காரணங்களால் திருச்சபையில் சீர்திருத்தம் ஏற்படுவது தள்ளி போடப்பட்டது. லூத்தர் கூட 1518 ஒரு பொது சங்கம் கூடி சீர்திருத்த முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஆனால் பொது சங்கம் என்ற உடனேயே திருத்தந்தையர்கள் அப்பொது சங்கம் தங்கள் அதிகாரத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுமோ என்று அஞ்சினர். 1534 முதல் 1549 வரை திருத்தந்தையாக இருந்த மூன்றாம் பவுல் என்பவர் கர்தினால்களின் குழுவை திருத்தி அமைத்து திருச்சபையில் ஏற்பட வேண்டிய சீர்திருத்தம் பற்றி ஒரு அறிக்கை தயாரிக்க ஏற்பாடு செய்தார். மாந்துவா நகரில் 1537 பொது சங்கம் கூட அழைப்பு விடுத்தார். ஆனால் அரசர் முதலாம் பிரான்சிஸ் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தான். இதற்கிடையில் கத்தோலிக்கருக்கும் சீர்திருத்த சபையினர்களுக்கும் இடையே ஒற்றுமை ஏற்படுத்த எடுக்கப்பட்ட முயற்சிகள் தோல்வி அடையவே திருத்தந்தை மூன்றாம் பவுல் 1542 திருத்தந்து எனும் வட இத்தாலிய நகரில் பொது சங்கம் கூட அழைப்பு விடுத்தார். ஆனால் பிரான்சிஸ் அரசனும் சார்லஸ் அரசனும் சண்டையில் மோதிக்கொண்டதால் சங்கம் கூட இயலவில்லை. பிரான்சிஸ் அரசன் தன் நாட்டு ஆயர்கள் சங்கத்தில் கலந்து கொள்ள தடை விதித்தான். சார்லஸ் அரசனும் அதுபோலவே செய்தான். கடைசியாக சண்டை ஓய்ந்து இரு கத்தோலிக்க அரசர்களும், அதாவது பிரான்சிஸும் சார்லஸும் சம்மதம் தெரிவித்த பிறகு திருத்தந்தை மூன்றாம் பவுல் 1545 மார்ச் மாதம் சங்கம் கூடும் என்று அறிவித்தார். ஆனால் 1545 டிசம்பர் 13ஆம் தேதிதான் பொது சங்கம் ட்ரெண்ட் நகரில் கூடியது. இது திருத்தந்து பொது சங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது 1545 1563 வரை நடைபெற்றது. முதல் 1.5 ஆண்டு அலுவலுக்கு பிறகு அரசியல் தலையீட்டின் காரணமாக சங்கம் 4 ஆண்டுகள் கூடவில்லை. பிறகு ஒரு ஆண்டு நடந்தது. ஜெர்மானிய ஆளுநர்களின் தலையீட்டின் காரணமாக மீண்டும் 10 ஆண்டுகள் கூடவில்லை. பின்னர் 1561 முதல் 1563 வரை கடைசியாக கூடியது. பல தடைகளை தாண்டி கூட்டப்பட்ட இப்பொது சங்கம் புரோட்டஸ்டாண்ட் சீர்திருத்தத்திற்கு கத்தோலிக்க திருச்சபை அளித்த பதில் மொழியாகும். லூத்தரும் பிறரும் சர்ச்சைக்கு உள்ளாக்கிய விசுவாச உண்மைகள் பற்றி தெளிவு பெறவும் திருச்சபையில் நிலவிய சீர்கேடுகளை சரி செய்யவும் சங்கம் முழு மூச்சோடு ஈடுபட்டது. சங்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சில கொள்கை முடிவுகளை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் 7, திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் 7 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.